ஏனே பார்த்து சொல்லுங்க, ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சி பறக்கி தந்தியன்னா தான் உங்க கடையில வாங்குவோம். அடுத்த டைமும் இல்லைன்னா வேற கடையை பார்த்து போய்கிட்டே இருப்போம். எவ்வளோனே காய் ரேட் எவ்வளவு சொல்லுங்க.
ஏமா இதுக்கு மேல சொல்ல வேற என்ன இருக்கு? கா கிலோ முப்பது ரூபாமா, அரை கிலோ வாங்குனீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு தாரேன்.
ஏனே அது எப்படின்னு அரை கிலோ நாற்பது ரூபானா கா கிலோ இருபது ரூபாய்க்கு தானே தரணும். அது எப்படி நீங்க முப்பது ரூபான்னு சொல்லுவீ? எனக்கு எதுக்கு அவ்வளோ காய்? அதனாலதான் சரி கா கிலோ வாங்குன்னு பார்த்தா முப்பது ரூபா கேக்கிய.
அதெல்லாம் அப்படிதாம்மா, அதெல்லாம் தொழில் ரகசியம். அப்பதானே நீங்க பத்து ரூபா தானே நீங்க அடுத்த அரை கிலோ வாங்குவீல்ல, அதான் அப்படி பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். நீ என் கடையில மட்டும் இல்ல, எந்த கடையில போய் கேட்டாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்படி சொன்னா நாங்கெல்லாம் என்ன செய்ததுக்கு?
ஏட்டி சும்மா இரு. ஏனே அரை கிலோ காய் தாங்க.
ஏக்கா அரை கிலோ எதுக்குக்கா வம்பாக்கிட்டு கிடக்கும்ல?
ஏட்டி உனக்கு கா கிலோ வேணும்ல, எனக்கும் கா கிலோ வேணும். நம்ம என்ன செய்யும், அரை கிலோ அவரு நாற்பது ரூபா தானே சொல்லுதாரு, பத்து ரூபா கூட போட்டு அரை கிலோ வாங்கிட்டு உனக்கு கா கிலோ எனக்கு கா கிலோ பிரிச்சு எடுத்துக்கிடுவோம் வீட்டை போய். இப்ப வாங்குவோம், பேசாம இரு.
அதுவும் சரிதான்னுக்கா. அந்த ஐடியா எனக்கு தோணாம போச்சே. நான் வேற அவசரப்பட்டு அங்க ரெண்டு மூணு கடையில வேற இப்படி கா கிலோ முப்பது ரூபா சொன்னா அதான் சரி அரை கிலோ வாங்கிடுவோம் நாற்பது ரூபா அறுபது ரூபான்னு வாங்கிட்டேனே.
அதான் சொல்லுதது எங்க கூடயே வாணு, நீ வாட்டுக்கு முந்திரி கொட்டை மாதிரி போய் போய் வாங்கிட்டே இருக்க. நானும் இந்த அக்காவும் எத்தனை காயை சேர்த்து சேர்த்து வாங்கி போட்டிருக்கோம் தெரியுமா? வீட்டுல போய் பிரிச்சுக்கிடுவோம். என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பண்ணா நாங்க என்னன்னு பொழப்பு நடத்த? இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. ஏதோ பத்து ரூபா இருபது ரூபா கூட இருக்கு. கறிக்கடை மட்டன் கடையில எல்லாம் போய் எவ்வளவு காசு கொடுத்து வாங்குதிய, எண்ணூறு அறுநூறுன்னு. இது என்ன பத்து இருபது ரூபா தானே கூட, எங்களுக்கிட்டே வாங்குனீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் நல்லா இருப்போம்ல. ஏல சரி சரி போடு போடு, ரொம்ப பாட்டா படிக்காத. சரி அவளுக்கு கொடுத்துட்டு எனக்கு எல்லா காயிலையும் ஒண்ணு ஒண்ணு போட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு காய் கொடு பாப்போம். ஏன் பாட்டி பத்து ரூபாய்க்கு எப்படி காய் கிடைக்கும்? நீங்க என்ன நினைச்சிட்டு வந்திருக்கீங்க எப்படி? ஏல ஆச்சி ஒத்த கட்டையா இருக்கீங்க, ஒருத்திக்கு சமைக்க எல்லாத்துலயும் ஒரு ஒரு காய் போட்டு பத்து ரூபாய்க்கு தர மாட்டியா குடி? யாச்சி என்ன ஆச்சி இப்படி சொல்லுதிய? ஏல சின்ன வயசுல உங்க அப்பங்காரெல்லாம் என் வீட்டுல வந்து கஞ்சி வாங்கி குடிச்சிருக்கா தெரியுமால? நான்லாம் அப்படி நினைச்சிருந்தேன்னா அவனுக்கு அந்த நேரத்துல கஞ்சி ஊத்திருப்பனா சொல்லு. இந்த நேரத்துல நீ எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு காய் போட மாட்டேங்க, எல்லா காலம் தான். யாச்சி உண்மையாவா சொல்லுதியா? எங்க அப்பா உங்ககிட்ட கஞ்சி வாங்கி குடிச்சாரோ? ஆமால, உங்க அப்பா ராமசாமி தானே, அவன் தானே. ஆமா ஆமா ஆமாச்சி, சரி ஆச்சி சரி, எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. இந்தாங்க இந்தாங்க காயெல்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, நீங்க காசே தரேன்டா. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க கொஞ்சம் நன்றியா தான் இருக்க. ஏட்டி நீலாம்பரி கதையை கத்துக்கோ. அந்த நாளெல்லாம் இவ அப்பா அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடந்தான் தெரியுமா? நான் தான் ஐயோ பாவுன்னு அவனுக்கு கஞ்சி தண்ணிலாம் ஊத்தி அப்படி வளர்த்து விட்டேன். அதுல வளர்ந்தவன் தான் இவ அப்பா. அதுக்கப்புறம் இவளும் பிள்ளையெல்லாம் பெத்து இவளும் நல்ல ஆளா இருக்காவ பாரு. சரி சரி, எனக்கு இதெல்லாம் தெரியாது பாத்தியலா. சரி ஆச்சி, இனிமேல் எப்ப வந்தாலும் நம்ம கடைக்கு தான் வரணும் சரியா? உங்க அப்பா எங்களை காணோம். எங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தவறிட்டாராச்சி, என்ன செய்ய சொல்லுதிய? ஆ ஆ சரி வருத்தப்படாத, எல்லாரும் வந்து ஒரு நாள் போவதானே செய்யணும். சரில வாரோம்ல. இந்தாங்க இந்தாங்க காயெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஏனே கொஞ்சம் கருவேப்பில் கொத்தமல்லி மட்டும் கொண்டாங்க, நாங்களும் கிளம்புதோம்.
இல்லம்மா, கருவேப்பிலை கொத்தமல்லி இல்ல, இப்பதான் காலியாச்சு. என்னன்னே இப்படி சொல்லுங்க? இம்பிட்டு காய் உங்க கடையில வாங்கிட்டு நாங்க இப்ப வேற கடையில போய் கொத்தமல்லி கருவேப்பிலை தாங்கன்னா தருவாங்களா? அதுக்கு காசு கொடுத்துலாம் வாங்கணும். நிறைய தானே வாங்கி வச்சிருந்தேன். அந்த உடையில ஒரு பொம்பளை வந்து நிறைய வாங்கிட்டு போயிட்டு நான் என்ன செய்ததுக்கு? ஏட்டி சரி பரவாயில்ல, வா நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போய் வாங்கிக்கிடுவோம். ஏல இங்கிட்டுக்குள்ள சண்முகம்னு ஒரு பையன் டீ கடை போட்டிருக்கா புதுசா, எங்கன்னு தெரியுமா உனக்கு? அடடே புது டீ கடையாச்சி, அது இந்த மார்க்கெட்டுக்கு வெளியிலலாச்சி இருக்கு. வெளியில லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அங்க மொத கடை. சரில சரி சரி, அப்ப நாங்க வாரோம். ஏட்டி வாங்க, இவ்வளவு நேரம் அலைஞ்சாச்சுல, காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அந்த பையன் கடை திறந்திருக்கானாமா, நம்ம ஊர்க்கார பையன் சொன்னோம்ல சண்முகம்னு, அவன் கடையில போய் அவனே ஒரு எட்டு பாத்துட்டு காபி கீப்பி குடிச்சிட்டு போவோம். ஆனா குருவி கூடாச்சி, உங்களை பார்த்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? எதுக்கு டி, எதுக்கு பெருமையா இருக்கு? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? அதான் ஆச்சி, இப்ப சொன்னியல்ல அந்த காய்கறி கடை அப்பாக்கெல்லாம் ஏதோ நான் தான் அந்த நேரத்துல கஞ்சி ஊத்துனேன் அப்படி இப்படின்னு, இப்படி நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் போட்டிருக்கேனே நீங்க அந்த காலத்துல. ஆ கிழிச்ச, எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க நான் என்ன அவ்வளவு பெரிய பணக்காரியாவாட்டி இருந்தேன் அந்த நேரத்துல? நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துட்டு கிடந்தேன். பத்தாதுக்கு ஒரே ஒரு புருஷனை வச்சுட்டு அவன் என்ன தெரியுமா செய்வான், குடிச்சு குடிச்சு வந்து பாதி சொத்தை அழிச்சான், மீதி அவனும் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் ஒத்த கட்டையா கிடந்தேன். நான் எங்கோடி எல்லாருக்கும் கஞ்சி ஊத்த, நானே நாலு பேர் வீட்டுல கஞ்சி வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏ கிளவி, அப்ப எப்படி கரெக்டா சொன்னீங்க அவ அப்பா பத்திலாம்?
ஏட்டி அதான் கடையில அவ்வளவு பெரிய போட்டா போட்டு மாலை மாட்டி வச்சிருக்கானே, கண்ணு தெரியலையா உங்களுக்கு? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி அவ அப்பா பேரு ராமசாமி, அதை எப்படி சொன்னீங்க? ஏட்டி போட்டாக்கு கீழ தான் கொட்டை எழுத்துல ராமசாமின்னு எழுதியிருக்க, அதை பார்த்து தான் படிச்சு சொன்னேன்.
அட பிராடுக்கார கிழவி.
ஏட்டி ரொம்ப சத்தமா பேசாதீங்க, அவன் காதுல விழுகிற போது, வாங்க அங்கிட்டு போவோம். யாச்சி இருந்தாலும் பாவம்ல, இப்படி எல்லாம் பண்ண கூடாது தெரியுமா? ஏட்டி நான் என்ன உங்களை மாதிரி கால் கிலோ அரை கிலோனா வாங்குறேன்? நானே கொண்டு வந்துருக்கிறீங்க குட்டியோண்ட ஹேண்ட்பேக், எல்லாத்துலயும் சின்ன ஒரு ஒரு காய் தானே வாங்குனேன். இது மொத்தமா கேட்டா கூட இருபது ரூபா வராது. இங்க பாரு, அவனை சுத்தி எம்பிட்டு காய் கீழே விழுந்து வம்பாயி கிடக்கு, அதுக்கு காணுமா இது? அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு பெரிய ஆளுக்கெல்லாம் கொடுத்தானே அவனுக்கு புண்ணியம் தான். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வாங்க போவோம். ஏட்டி லட்டு இங்க அரி குருவி கூட ஆச்சிய பண்றது பிராடுத்தனம், ஆனா அதுலயே என்னமோ பெரிய நியாயம் மாதிரி பேசுது பாரு.
ஆமாட்டி பிளாக்கி, கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஆனா எப்படி உண்மை மாதிரியே பேசிச்சு பாத்தி அந்த ஆளுட்ட, எனக்கு கூட கொஞ்சம் கூட சந்தேகமே வரலடி.
ஏட்டி என்னத்த ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிய, வாங்க அடுத்த கடைக்கு போவோம்.
ஏட்டி பிளாக்கி, ஒரு ரெண்டு ஸ்டெப் பின்னாடியே போ. கிளவி எந்த கடலையும் மாட்டி அடி வாங்குச்சுன்னு வையேன், தப்பிச்சு ஓட, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஏட்டி லட்டி, கிழவி திருடலாம் செய்யாது, நைசா பேசி அவளே நம்ப வச்சு இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரும், அவ்வளவுதான். அவளே எடுத்து கொடுத்துருவாங்க, அதனால அடியெல்லாம் ஒண்ணு விழாது. வா வா.
என்னமோ சொல்லுதட்டி, வா போவோம். இப்ப வேற ஏதோ ஒரு டீ கடை கூட்டு போதாம்ல, நம்ம ஊருக்கார பையன் எவனோ போட்டிருக்காம்ல, அங்க போய் என்ன குத்து பண்ண போத வாட்டி.
ஏக்கா இப்படி எல்லாரும் ஒரு ஒரு சைடு போய் உட்கார்ந்துருக்கிய, மொத்தமா உட்காரலாம்ல ஒரே டேபிள்ல.
ஏட்டி அந்த சைடு நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறி பையெல்லாம் இருக்குல்ல, அதை தாண்டி உள்ள போகணுமேன்னு இந்த சைடே உட்கார்ந்துட்டேன்.
கொஞ்சம் நவண்டு முன்னாடி தள்ளி உட்காருங்க. அதுலயும் அந்த குருவி கூட ஆச்சிய பாருங்களேன், எங்கிட்டு போய் தனியா உட்கார்ந்துருக்குன்னு.
ஏட்டி சும்மா உட்காருங்க, கடையிலே ஒத்த ஆள் இல்ல, எல்லாம் நம்ம கடை தான், உட்காருங்க. எங்க அந்த பையில காணோம்?
ஏச்சி வாங்கச்சி வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆமாப்பா வந்துட்டோம், கடைலாம் நல்லா இருக்கு.
அண்ணே, காபி மட்டும்தானா? சாப்பாடெல்லாம் போடுறதுல என்ன இருக்கு கடையில?
இங்க காபி டீ அப்படி மட்டும்தான்க்கா. அந்த கொஞ்ச நேரத்துல வடை இதெல்லாம் வேற போடுவாங்க. அதெல்லாம் வச்சுதான் இப்போதைக்கு ஸ்டார்டிங்னால அப்படி வச்சிருக்கேன்.
எனக்கு அனுமா அது நல்ல கடையை கொண்டு வந்து மார்க்கெட்டுக்கு வெளியில அதுவும் ஒரு ஓரமா கொண்டு வந்து வச்சிருக்க. நல்ல மார்க்கெட்டுக்கு நடுவுல வச்சாதானே எல்லாம் ஓடும். எனக்குள்ள கடை இருக்கதே தெரியல தெரியுமா? நானும் எத்தனை பேர்ட்ட கேட்டுங்க வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு.
இங்கதாச்சி கொஞ்சம் வாடகை கம்மி, அதனால இங்க பார்த்தோம். மார்க்கெட் உள்ளெல்லாம் வைக்க முடியாதாச்சி, அங்கெல்லாம் ரொம்ப தான் விலை ஜாஸ்தி. மார்க்கெட் உள்ள வாடகை எல்லாம் ரொம்ப அதிகம்.
சரி என்ன மாலை எல்லாத்துக்கும் ஒரு காப்பியை போட்டு கொண்டா.
ஆஹ் அந்த வாரேச்சி என்ன காபி வேணும்? சாதா காபி வேணுமா, கருப்பட்டி காபி வேணுமா? நம்ம கடையில கருப்பட்டி காபி தான் ஃபேமஸ், அதை போட்டு வரட்டுமா?
என்னத்தையும் ஒண்ணு போட்டுட்டு வாழ.
ஏக்கா உங்களுக்கு எல்லாம் காபி தரவா இல்லைன்னா டீ தரவா?
ஏன்னா எங்க மூணுத்துக்கு காப்பி தான், நல்லா கருப்பட்டி காப்பிய போட்டு கொண்டாங்க.
ஏன்னா எனக்கு ஒண்ணு வேண்டானே, எனக்கு காப்பிலை இந்த கருப்பு டீ சீனி எதுவும் இல்லாம வெறும் காப்பியே தாங்க போதும்.
சரிக்கா, அப்போ மூணு காபி கருப்பட்டி போட்டது, ஒரு காபி ஒண்ணும் இல்லாம பிளெயினா. சரிக்கா, ஒரு பத்து நிமிஷம் இருங்கன்னா இப்ப வந்துருது.
ஏன் நீலாம்பரி அக்கா, நீலு
ஏட்டி என்ன டீ?
அது ஏன் கருப்பட்டி வேண்டான்ட்டியா? போட்டு குடிக்க வேண்டியதானே.
ஏட்டி கொஞ்சம் உடம்ப குறைக்கலான்னு டயட்ல இருக்கேன் டீ, அதனாலதான் இப்போ ரெண்டு நாளா சீனி எதுவுமே எடுத்துக்கிறது இல்ல, அதான் அவட்ட வேண்டான்னு. ஏக்கா என்ன என்கிட்ட சொல்லவே இல்ல, சொன்னா நானும் சேர்ந்து இருந்திருப்போம்ல.
ஆமா இருந்து தள்ளி இருப்பா இந்த அக்காவை. இன்னும் எத்தனை நாளுக்குன்னு பாப்போம். வேற நீலு, உங்க வீட்டுல வேற எல்லாரும் எப்படி இருக்கா? உங்க மைனிலாம் என்ன வீட்டுல ஒரே சந்தோஷம் தான் போல.
ஏட்டி நீ என்னத்துக்கு நீலாம்பரி அக்காவை நீலு நீலு நீலுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க? ஏட்டி வேற ஒண்ணும் இல்லட்டி, என் மதினி என்னைய நீலாம்பரிய சுருக்கி நீலு நீலுன்னு தான் கூப்பிடும். முத நாள் வீட்டுக்கு வந்தால அப்ப என் மைனி அப்படி கூப்பிட்டுது. உடனே இவளுக்கு ஒரே சிரிப்பு, வாயை புத்தி சிரிச்சுக்கிட்டே கடந்தா. அதான் இப்போ சும்மா சும்மா அதை சொல்லி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஏட்டி நீ சும்மா இருடி, ஒழுங்கா நீலாம்பரினே கூப்பிடு, நீலு நீலுன்னு இழுத்துக்கிட்டு இருக்காத.
ஏக்கா ஆனா நல்லாதான்க்கா இருக்கு. அப்படி சுருக்கி கூப்பிடுது. உங்க மதனி உங்களை நல்லாதான் பேர் வச்சிருக்கு, நீலாம்பரிய சுருக்கி. நீலு, என் நீலு இங்க வா, என் நீலு அங்க போ. அன்னைக்கு எப்படி கூப்பிட்டோ தெரியுமா?
இருக்குட்டி, ஏன் இருக்காது? இதுல வேற இவளை பத்தி அப்பப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிய போலயே, ரொம்ப நிம்மதியா இருக்கிய போலயேன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்கிய மாதிரி எங்க அத்தை என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கு, வேலையா போட்டு செத்துக்கிட்டு இருக்கேன். அடிக்கடி இந்த டைலாக் வேற இவளுக்கு. அது ஒரு பைத்தியம், காதை கண்டுக்கிடாதீங்க. என்ன ஆச்சு? என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கியே, என்னாச்சு? வேற ஒண்ணும் இல்லட்டி, முன்னாடி எல்லாம் நான் சின்ன வயசா இருப்பேன் தெரியுமா? அப்பெல்லாம் இந்த சீனி போட்டு காபி போடுதோ பத்தியா, அதுதான் விலை கூட. இந்த கருப்பட்டி காப்பிலாம் விலை மலிவு, அதெல்லாம் விலை கம்மியா இருந்துச்சு. இப்ப பாரு, இந்த கருப்பட்டி காப்பிலாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா சொல்லுதான். சீனி காப்பி கம்மியா இருக்கு, அதான் ஏன் இப்படி மாறிச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியாச்சி, உண்மையாவா?
ஆமாட்டி, சின்ன வயசுல எங்க அப்பா கூட இருந்து எங்கேயும் வருவேன் தெரியுமா? அப்ப எங்க அப்பா கடையில காப்பி வாங்கி குடுக்கும் பாத்துக்கோ. அப்பவும் சீனி காப்பி கருப்பட்டி காப்பில இருந்துச்சு. அப்ப எப்படி தெரியுமா, சீனி காப்பினா ஐம்பது பைசா, கருப்பட்டி காப்பினா நாலுனா. இப்ப பாரு எல்லாம் மாறி போச்சு.
அடடே, அப்படியா விஷயம்?
நீலாம்பரிக்கா, நீங்க என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிய? ஏட்டி பிளாக்கி, வேற ஒண்ணும் இல்ல, இந்த ராஜா கடையில ஒரு சேலை போட்டிருக்கான் பாரு, அது கண்ணுக்குள்ளே நிக்கி. நீ பாத்தியா அங்கோடி வரும்போது? ஆமாக்கா, நானும் பார்த்தேன். அந்த பிங்க் கலர் சேலை தானே? ஆமாட்டி, அந்த பிங்க் கலர் தான். என்ன அழகா இருக்கு பாத்தியா?
ஏக்கா, அந்த பிங்க் கலரை விடுங்க, இன்னொரு ரெட் கலர் அந்த சைடு ஒரு பொம்மைக்கு கொடுத்திருந்தான் பாருங்க, அது அப்படி நச்சுன்னு தூக்கி அடிச்சது பாத்தீங்களா?
சேலை பைத்தியங்க, திரும்பியும் சேலையை பத்தி பேச ஆரம்பிச்சிடுவோம். எனக்கு அப்படி ரெட் கலர்லாம் கெட்ட பிடிக்காதடி, ஏதோ தூக்கி அடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பிங்க் கலர் தான் நல்லா இருந்துச்சு. நம்மளா எப்பமாவது சேலை எடுக்க தீபாவளி பொங்கலுக்குன்னு போவோம் பாரு, அப்பெல்லாம் நல்ல சேலையே கிடைக்காது. ஆனா அம்புட்டு சேலை எடுத்துட்டு போடுவோம், மனசுக்கு பிடிக்கவே செய்யாது தெரியுமா? ஆனா பாரு, சும்மா சும்மா நம்ம அங்க போகும்போது வரும்போது பார்த்தா அவ்வளவு அழகழகு சேலையா தொங்கிக்கிட்டு கிடக்கலாட்டி. ஆமாக்கா ஆமா, அது என்னமோ உண்மைதான் தெரியுமா? நானும் இது நிறைய நாள் நினைச்சிருக்கேன், நம்ம எடுக்க போகும்போது மட்டும் இப்படி சேலைலாம் அமைய மாட்டேங்கன்னு.
ஏக்கா, ஆடிக்கழிவு வர வருதுல, பேசாம ஆடிக்கழிவுலயே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருமா?
ஆமாட்டி, நானும் அதான் நினைக்கேன், பேசாம ஆடி கழிவுலயே எடுத்துருவோமா ட்ரெஸ் எல்லாம். ஏக்கா, புதுசா வேற அந்த மார்க்கெட்டுக்கு அந்த சைடு மேல திருவோடி ஒரு கடை வேற திறந்திருக்கான் போலக்கா. ஆடி கழிவு அந்த கடைக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவோமா? என் ஃப்ரெண்டு எல்லாம் சொன்னாலும் அங்க சூப்பரா இருக்குன்னு மாடல் எல்லாம். ஆ போவும் போவும். ஏட்டி, இவன் எப்ப காப்பியை கொண்டு வருவான்? மணி எவ்வளவு நேரம் ஆகுது?
யாச்சி, பேசாம அந்த மார்க்கெட்டுக்கு வெளியில இருந்த கடையிலே காப்பி குடிச்சிட்டு போயிருக்கலாம். சூடா வேற பச்சி போட்டுக்கிட்டு இருக்கான் தெரியுமா?
ஏட்டி சும்மா இரு, இவனே நம்ம ஊருக்கார பையன் புதுசா கடை திறந்திருக்கான், என் காசெல்லாம் வேண்டாச்சின்றுவான். அங்க போனா காசு கொடுக்கணும், இங்க நான் சும்மா குடிச்சிட்டு போயிடலாம், பேசாம இரு. சரியான கிழவிதாமா. ஆனா இது இந்த லூசு பையன் எதுக்கு பச்சையெல்லாம் போடாம இருக்கான் பாரு. முதல்ல கடையில எல்லாம் பச்சி போடுறதை விட்டு சொல்லிட்டு போகணும். அப்பதான் அடுத்த டைம் வரும்போது பச்சி கிச்சி போட்டு வச்சிருப்பான், காப்பியும் பஜ்ஜியுமா தின்னுட்டு போலாம். யாரோ ஆட்கள்லாம் வந்து போடுவாங்கன்னா ஒருத்தர் வரல போலயே.